மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை பாரப்பத்தியில் நடைபெறவுள்ளது. இதற்கான கால் கோள் விழா இன்று காலை யாக பூஜையுடன் துவங்கியது. விழாவில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகம் வளர்க்கப்பட்டு பந்தக்கால் நடப்பட்டது. ஆகஸ்ட் மாதம் மாநாடு நடத்த திட்டம். முன்னதாக கும்பங்கள் பூஜைக்கு தயார் செய்யப்பட்டு மதுரை பாண்டி முனீஸ்வரர், மடப்புரம் காளி, சமயபுரம் மாரியம்மன், கள்ளழகர், திருப்பரங்குன்றம் முருகன் உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்களின் படங்கள் வைக்கப்பட்டிருந்தாலும் ஹைலைட்டாக எம்மதமும் சம்மதம் என்று குறிக்கும் வகையில் நடுவில் விநாயகர் மற்றும் வேளாங்கண்ணி மாதா குழந்தையுடன் மெகா படம் நடுவில் இடம்பெற்றது. பதினைந்து லட்சம் தொண்டர்கள் வருவார்கள். அவர்கள் பாதுகாப்பாக வந்து பாதுகாப்பாக செல்லவே இந்த யாக பூஜைகள் நடைபெறுகிறது. அதில் அனைவரும் மந்திரங்கள் கூறுமாறு சிவாச்சாரியார் கூறினார். மதுரை பாரப்பத்தி பகுதியில் இருநூற்று முப்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது மாநில மாநாடு நடத்த இடம் தேர்வு செய்யப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டு வருகிறது. வாகன பார்க்கிங் இருநூற்று பதினேழு ஏக்கர் ஒதுக்கப்பட்டு மாநாடுக்கு தயார் செய்யப்பட்டு வருகிறது. மாநாடு நடத்துவதற்காக இன்று யாக பூஜை முடிந்தவுடன் காலை ஏழு மணிக்கு டிவி கே பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் நிகழ்வு நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் பங்கேற்றனர். தென் மாவட்டங்களில் பலத்தை நிரூபிக்க விஜய் இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையில் நடத்தவுள்ளார்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.